அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சொந்த முயற்சியில் எந்த ஒரு தொழிலும் காலூன்றி நீங்கள் நிற்பீங்க. ஜவுளி வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமான நிலையில இருக்கு. விறுவிறுப்பாக வியாபாரம் செய்து கையிருப்பை நீங்க அதிகரிப்பீங்க. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. இழுபறியாக இருந்த வழக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு வந்து சேரும். புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. நண்பரின் வீட்டு பிரச்சனைகளை வெகு சாமர்த்தியமாக தீர்த்து வைப்பீங்க. ராகு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. பெரியோர்களின் நல்லாசையால் உங்களுடைய வீட்டுல திருமண நிகழ்ச்சி நடைபெறும். புதிய வீடு வாங்கி குடி செல்வீங்க. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. வாய் வார்த்தைகளால் கடுமையாக சண்டை போட்டாலும் கணவன் மனைவி இருவரும் இதயத்தால் இறுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் நடத்தைகளை பெற்றோர்கள் அணுக்கமாக கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. சிலருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கு பின் நிவாரணம் கிடைக்கும். ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. பெண்ணுக்கு வரன் தேடுவதில் நீங்க மும்முரமாக இறங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில கேது, தைரிய வீரியஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல சூரியன், பஞ்சமஸ்தானத்துல சந்திரன், ரண ருண ரேகஸ்தானத்துல சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் கலஸ்திரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் சுப செலவுகள் உண்டாகும். மற்றவர்களால் இருந்த மன கஷ்டமாகலும் அடுத்தவர்கள் கடனுக்கு நீங்க பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக நடக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. புதிய ஆர்டர்கள் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய தொழில் தொடர்பான செலவு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அவர்களின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் இடைவெளி ஏற்படலாம். பிள்ளைகளின் அறிவுத்திறன் கண்டு ஆனந்தப்படுவீங்க. அவர்களுக்காக செலவு செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற மிகவும் கவனமாக படிக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஏற்கனவே வரவேண்டியிருந்து வராமல் நின்ற ஆர்டர்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வேலை பளு வீண் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்கு. புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. சிலர் பழைய வீட்டை புதுப்பிப்பாங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாகனம் மூலம் ஆதாயம் உண்டாகலாம். பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தில் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். மனக்குழப்பம் தீரும். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மாணவர்கள் மிக கவனமாக பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி செய்யுங்கள். தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதற்கும் கலக்கமோ அதிர்ச்சியோ அடைய வேண்டாம். வீண் செலவுகள் குறையும். உங்களுடைய மனதில் இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களாக உங்களுடைய மனதில் இருந்து வந்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய சேமிப்புகள் கரையும். தொழில்துறை வியாபாரிகள் தங்களுடைய அனுபவங்களை பயன்படுத்தி கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து விடுபட வேண்டும். உத்தியோகர்கள் மேலதிகாரிகளின் ஆலோசனைகளை பற்றி செயல்பட வேண்டியது நல்லது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளியூர் சென்று விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்துவாங்க. குலதெய்வம் அல்லது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு மலர் மாலை சமர்ப்பணம் செய்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரவு தேவையான அளவுக்கு இருக்கு. வீண் செலவுகளுக்கும் இல்லை. புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். உறவினர்களிடமும் நண்பர்களுடனும் பேசும்போது நீங்க பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். திருமண முயற்சிகளை வாரத்தின் பிற்பகுதிகளை மேற்கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் உங்களுடைய வேலை சுமை அதிகரிக்கும். தேவையில்லாமல் மற்றவர்களின் விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சுமாராக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. பொறுமையை கடைபிடிப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கு. பரிகாரமாக சிவபெருமான தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்களுக்கு முடிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு பணவரவு ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் ஒத்தி போடுங்கள். வீட்டில் தாமதப்படும் சுபகாரியங்கள் ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கும். அதிக உழைப்பிற்கு பிறகு எடுத்த காரியங்கள் ஈடேறும். அதன் மூலம் உங்களுக்கு பணவரவு மற்றும் லாபங்கள் பெருகும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வாங்க. அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. சில மாணவர்கள் கடின உழைப்பால் உங்களுடைய கல்வியில உயர்நிலையை எய்துவாங்க. உத்தியோகம் மற்றும் உங்களுடைய தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். சிலர் நடக்கும்போது கீழே விழுந்து காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்கள் அனைத்து முயற்சிகளுமே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இருக்கு. மகிழ்ச்சி மிக்கதாகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. அரசு பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய பணிகளை தடை தாமதங்கள் ஏற்படலாம். டென்ஷன் அதிகரிக்கலாம். வியாபாரிகளுக்கு ஏற்படும் லாபத்தால் பணவரவு அதிகரிக்கும். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மூலம் உங்களுக்கு உற்பத்தி பெருகி அதன் காரணமாக அவர்களின் வருமானம் அதிகரிக்கும். துவக்கத்தில் தீட்டிய முக்கிய புதிய திட்டங்களை நீங்கள் நிறைவேற்ற காலதாமதம் ஆகலாம். வியாபாரிகள் தங்களுடைய வாய்க்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. சிலருக்கு தங்கள் பகைவரால் பயம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்களிடம் இருந்து தூர விலகி இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. செலவுகள் கூடக்கூடியதாக இருக்கு. வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். மகிழ்ச்சி பொங்கும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புது பதவிகளும் அதனால் சம்பள உயர்வும் ஏற்படும். வியாபார சம்பந்தமாக வெளிநாடு பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் படப்பிடிப்பு தாமதமாகும். பிரபலமானவர்களின் நட்பால் உங்களுக்கு வேண்டியதை சாதித்து கொள்வீங்க. அரசு மரியாதை கிடைக்கும். அரசு பணியில் உள்ள பெண்களுக்கு பல நாள் கனவு உயர் பதவிகள் கிடைக்கும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.